கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
ம், எதுக்கு திரும்பி பார்த்துருவோமா? நீங்களா? அப்பா, நல்ல வேலை நீங்க தானா? நான் கூட பேயோ பிசாசோ வந்துருச்சோன்னு நினைச்சேன். வெற்றி வந்தது நான் தான் வெற்றின்னு வாய் திறந்து சொல்ல மாட்டீங்களா? நான் கூட பேயோ பிசாசோ நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா?
பேயி பிசாசு? ஆமா ஆமா, பின்ன நீ பயப்படணும். ஆமா, இவ்வளவுதான் பயம் இருக்க, எதுக்கு இந்த அன்டைம்ல வெளியில வர? எங்க போற இந்த டைம்ல நீனு?
அ- அது அது வந்து அது அது என்னன்னா, நான் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போறியா? அதுவும் இந்த டைம்ல? ஏய் லூஸ் அடி நீனு. டைம் என்னன்னு தெரியுமா? மணி பன்னெண்டாக போகுது. டைமை பாத்தியா இல்லையோ? இப்போ எதுக்குடி நீ வீட்டுக்கு போப் போற? அதான் உமையாளம்மாவும் மம்மியும் உங்களை இங்கேயே ஸ்டே பண்ண சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன உனக்கு?
உங்க மம்மி தானே? ஆமா ஆமா, என்னை இங்கேயே ஸ்டே பண்ணுன்னு சொன்னாங்க. நான் தான் ஓடி போறேன்னு. ஆ, அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு இங்கெல்லாம் படுத்தா தூக்கம் வராது. எங்க வீட்டில் போய் படுத்தாதான் எனக்கு தூக்கம் வரும்.
ஓய் அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ. ஏண்டி டைம் என்ன ஆகுது? இந்த டைம்ல வீட்டுக்கு போய் படுத்தா தான் தூக்கம் வருமா? ஏன் இதை பார்த்தா வீடா தெரியலையோ? உங்க வீடை விட எங்க வீடு நல்லா தானே இருக்கு, அப்புறம் என்ன?
உங்க வீடு என்னதான் பெரிய பணக்கார வீடா இருந்தாலும் எங்க வீடு தான் எங்களுக்கு பெருசு. எனக்கு எங்க வீட்டில் படுத்து தூங்கினாதான் தூக்கம் வரும். எங்க அப்பா மட்டும் தனியா இருக்காரு, அதான் நான் போறேன். சரி சரி, உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்னா இன்னும் டைம் ஆயிடும். அதுக்கப்புறம் எனக்கு போறதுக்கு இன்னும் இருட்டிடும். அதனால நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் ஏதாவது திட்டிட போறேன்டி நானு. உள்ள போய் படுறி போடி, டைம் என்ன ஆகுது?
ஹலோ ஹலோ, என்ன ரொம்ப ஓவரா மிரட்டுறீங்க? வாடி போடின்னு சொல்லிட்டு எனக்கு எங்க வீட்டுக்கு தான் போகணும், நான் போறேன். எதுக்கு சும்மா இங்க நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு டைம் ஆகுது, நான் போறேன்.
வேணா அபி, எனக்கு ரொம்ப கோவம் வருது. நீ இப்படிலாம் பண்றவ கிடையாது. ஆமா, யாராவது ஏதாவது சொன்னாங்களா உன்ன?
அது அது சிச்சி, அதெல்லாம் யார் என்ன என்ன சொல்ல போறாங்க? அதெல்லாம் யார் எதுவும் சொல்லல. எனக்கு தான் இங்க இருக்க பிடிக்கல, நான் வீட்டுக்கு போறேன். நீங்க போய் படுங்க, நான் போறேன்.
அப்ப கண்டிப்பா யாரும் என்னமோ சொல்லியிருக்காங்க. யார் என்ன சொல்லியிருப்பாங்க? யாரா இருக்கும்? மம்மியா தான் இருக்கும். மம்மி மட்டும்தான் இவளை ஏதாவது ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்கணும். அதை இவ கிட்ட கேட்டா கண்டிப்பா இவ வாய் திறந்து சொல்லவே மாட்டான். அதனால இவ இவ்வளோ பிடிவாதம் பிடிச்சு வீட்டுக்கு போகணுன்றான். சரி, அதுக்காக இவ்வளோ தனியாலாம் விட முடியாது. அதுவும் இந்த அன்டைம்ல இவ்வளோ தனியாக விடுறதா? இந்த வெற்றி, அவளை தனியாக விடாத, அவ கூடவே போ.
வெற்றி, இப்ப நீங்க எதுக்கு என் பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
ஏய் என்ன பின்ன விளையாடிட்டு இருக்கியா? இந்த அன்டைம்ல வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன், உன்னை தனியா அனுப்பிட்டு நான் அங்க இருக்கதான் என்னால அப்படி இருக்க முடியாதுடி.
அது சரி, ஏற்கனவே உங்க அம்மா நான் என்னமோ வாண்டடா உங்ககிட்ட வந்து பேசுறதா நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன அட்வைஸுங்கிற பேர்ல கண்டிச்சு அனுப்புறாங்க. ஆனா நீங்க என்னடானா என் பின்னாடி இப்படி சுத்திட்டு இருக்கீங்க. வெற்றி ப்ளீஸ், இது உங்களுக்கு தேவையில்லாதது. இது எங்க ஊரு, எங்க ஏரியா, எங்க வீடு. இங்க பன்னெண்டு மணி இல்லை, எத்தனை மணினாலும் நான் ஊர் சுத்துவேன். அதெல்லாம் இங்க யாரும் என்னை எதுவும் பண்ண மாட்டாங்க. தயவு செஞ்சு நீங்க போங்க. எனக்கு பாதுகாப்பாலாம் ஒன்றும் நீங்க வர வேண்டியதில்லை. எனக்கு எங்க வீட்டுக்கு போக தெரியும். இது எங்க ஊர், எங்க ஏரியாங்க, எனக்கு தெரியும். நான் போய்க்கிறேன். போறீங்களா?
ஏய் இல்லடி, நீ எப்படி தனியா?
ப்ளீஸ் வெற்றி, நான் போறேன்னு சொல்றேன்ல, தயவு செஞ்சு விடுங்க. இந்த மாதிரி அடிக்கடி என் பின்னாடி வராதீங்க. பார்க்குறவங்க ஏதாவது நினைப்பாங்க. உங்களுக்கு எதுவும் இல்லை. கல்யாணம் முடிஞ்சதும் நீங்க உங்க ஊரை பார்த்துட்டு போயிடுவீங்க. நான் இந்த ஊர்ல தான் இருக்கணும். இப்படி நீங்க பின்னாடி வர்றது யாராவது பார்த்தாங்கன்னா ரொம்ப தப்பா பேசுவாங்க. நான் இந்த ஊர்லயே இருக்கணும். ஏன்னா அவங்க தப்பா பார்வையான பார்வையிலே தான் பார்ப்பாங்களே. ப்ளீஸ் இதோட என் பின்னாடி வராதீங்க.
இல்லடி, நீ எப்படி தனியா?
எனக்கு போக தெரியும். தயவு செஞ்சு போறீங்களா? இதோட என் பின்னாடி வராதீங்க. நான் எப்படியா இருந்தாலும் போயிடுவேன். என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க போங்க, எனக்கு போக தெரியும். சாரி வெற்றி, நான் உன்னை இப்படி பேசுறது ரொம்ப தப்பு தான். எனக்காக நீ என் கூட வர, ஆனா நான் உன்னை உதாசீனப்படுத்தி பேசுறேன். என்னை மன்னிச்சிடு. ஆன்ட்டி உன்கிட்ட பேசக்கூடாது, உன்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் உன்கிட்ட சாதாரணமாக சொன்னா நீ கண்டிப்பாக கேட்க மாட்டேன். அதனால தான் நான் ஹர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டேன். சத்தியமாக உன்னை ஹர்ட் பண்ணணும்னு எனக்கு என்னாலாம் கிடையாது. உண்மையாகவே எனக்கு பயமாக இருக்கு. நீ கூட வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் உன்னை அலோ பண்ணா நாளைக்கு நீ என்கிட்ட பேசுவ, அடுத்த நாளும் நீ என்கிட்ட பேசுவ, இப்படி தினமும் என்கிட்ட பேசுவ. ஆன்ட்டிக்கு அது பிடிக்காதுல்ல, அதனால தான் நான் உன்னை அவாய்ட் பண்ணிட்டேன். சாரி வெற்றி. எனக்கு என்னன்னு தெரியல, உன் கூட இருந்தா ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். அதே சமயம் உன் கூட இருக்கும்போது பயமாகவும் இருக்கு. என் மனசு எங்க மாறிடுமோன்னு எனக்கு பயமாவும் இருக்குடா. சரி, நம்ம ஃபீல் பண்ணிட்டே இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போவோம். ஐயோ, என்ன ஏதோ சத்தம் கேக்குது? என்ன என்ன சத்தமா இருக்கும்? கடவுளே கடவுளே கடவுளே! அபி, என்னமோ சத்தம்லாம் கேக்குதுடி. நம்ம ஓடிடுவோம். கூட வந்தவனையும் விரட்டி அடிச்சிட்டோம். அவன் கூட இருந்தாவது கொஞ்சம் தைரியமா இருக்கும். வெற்றியையும் திட்டி அனுப்பிட்டோம். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தூரம் வீட்டுக்கு போனோமே. ஐயோ கடவுளே, இப்பவே ஏதோ சத்தம்லாம் வருதே. கடவுளே கடவுளே கடவுளே, என்ன பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டு.
ஆத்தாடி, இது என்ன இருட்டாயிடுச்சு, எல்லா லைட்டும் நின்று போச்சு. ஐயோ கடவுளே, பயமா இருக்கே. ஐயோ இருட்டுல கண்ணு வேற தெரியல, எப்படி போக போறேன்னு தெரியலையே. கடவுளே கடவுளே கடவுளே. ஐயோ யாரும் சிரிக்கிறாங்களே, பயமா இருக்கே. ஐயோ கடவுளே கடவுளே. வெற்றி ப்ளீஸ் வந்துரு வெற்றி, எனக்கு பயமா இருக்கு. வா வெற்றி, வெற்றி எங்க இருந்தாலும் வந்துரு வெற்றி. வெற்றி வெற்றி thanks வெற்றி, என்னை விட்டுட்டு போகாத, என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாத.
ஹே, நீ போ சொன்னா நான் போயிடுவேனா? நான் எங்கேயும் போக மாட்டேன்டி, உன் கூட தான் இருப்பேன். உன்னை தனியா தவிக்க விட்டுட்டு நான் எப்படி போவேன்? நீ தனியா இந்த ராத்திரி நேரத்துல போவேன், உன்னை விட்டுட்டு நான் போவேனா? அப்படிலாம் போக மாட்டேன்டி.
இல்ல வெற்றி, இங்க என்னமோ இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. நான் வேற உன்னை போன்னு சொல்லிட்டேனா நீ இங்க என்ன விட்டுட்டு போயிட்டியோன்னு நினைச்சு இன்னும் பயந்துட்டேன்.
இல்லடா, நான் எங்கேயும் போக மாட்டேன். என்னை பாரு அபி, என்னை பாருமா, இங்க எதுவும் இல்லை. அதான் நான் கூட இருக்கேன்ல. உன்னை எதுவும் பண்ண விடாம நான் பார்த்துப்பேன்டி. எப்பவும் நான் கூட இருப்பேன்டி. பாருமா.
வெற்றி thanks, என்னை விட்டுட்டு போகாத. நான் தெரியாம உன்னை திட்டிட்டேன், சாரி, என்னை விட்டுட்டு போயிடாத.
நீ என்னை திட்டினாலும் சரி, நான் எப்பவும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்டி. நீ எதுக்கு அப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். ஆமா, ஏன் வீட்டில் இல்லாம உங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்ற? மம்மி ஏதாவது சொன்னாங்களா?
ஆஹா சிச்சி, ஆண்டிலாம் எதுவும் சொல்லலாம்.
அபி, நீ என்னதான் போய் சொல்லி என்கிட்ட மறைக்கணும்னு நினைச்சாலும் எதையும் என்கிட்ட இருந்து மறைக்க முடியாது. மம்மியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ இவ்வளோ பிடிவாதமா போகணும்னு துடிக்கிற போதே மம்மி ஏதோ உன்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி, நீ என்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். என்னாலலாம் உன்னை விட்டுட்டு போக முடியாது. வா, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
ம் வீட்டுக்கு போகலாம்,
என்னடி வீட்டுக்கு போலான்ட்டு மறுபடியும் என்ன பாக்குறேன்? வா போலாம்.
வீட்டுக்கு போகலாம். ஆமா என்ன இது?
எதுடி?
ம் சார் கை எங்க இருக்குன்னு பாத்தீங்களா?
ஆஹா, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல கையை வச்சுட்டேன். ஆனா நீ செம்ம கேடுடி. இவ்வளோ பயத்துலயும் எவ்வளோ அழகா நோட் பண்ணியிருக்கான். அது அபி, அது வந்து நீ பயந்து ஓடி வந்து என் மேல சாஞ்சியா, அதான் டக்குன்னு பிடிக்கிறதுக்கு இடம் இல்லாம அந்த ஏரியால கைய வச்சுட்டேன். சாரி.
அதான் இப்ப தெரிஞ்சிருச்சுல, நீங்க வச்ச ஏரியா தப்பான ஏரியான்னு. கையை எடுக்கலாமே, இன்னமும் அங்கேயே இருக்கு.
அது சரி, வைக்கிற வரைக்கும் தெரியல, வச்சதுக்கு அப்புறம் எடுக்க மனசு இல்லடி. இல்ல எடுக்கணுமா? கண்டிப்பா எடுத்தே ஆகணுமா?
ம்
டேய் வெற்றி, எடுக்க மனசு இல்லையடா. இடம் ரொம்ப சாஃப்டா இருக்கு. அச்சோ, இவ பார்வை வேற நம்மளை கொல்லுது. அடி, பேசாம மனசுல இருக்கிறத சொல்லிடலாமா? ஏத்துக்க மாட்டாளே. அவ மனசுல இருக்க ட்ரீம் பாய் நானும் தெரியாம என்னை ஏத்துக்கவும் மாட்டாளே இவ.
என்ன வெற்றி, ரொம்ப யோசனையா இருக்கு போல இருக்கே.
அடியே, நல்ல இருட்டு நேரம், நீயும் நானும் மட்டும்தாண்டி இருக்கோம். என் கை தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ஏரியாவை டச் பண்ணிடுச்சு. இப்போ நான் எந்த மனநிலையில இருக்கேன்னு எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். நீ வேற பக்கத்துல இருந்து மனுஷனை கொல்றடி. ப்ளீஸ் டி, சீக்கிரமா நானும் கண்டுபிடிடி. என்னால தாங்க முடியலடி. இதுக்கு மேலேயும் என்னால எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியலடி.
ஓ ஓ, இடுப்பு ஒரு ரயில் பட்டி போலதான் குலுங்குதடி. ஏ இளம தண்டவாளம் விட்டு குதிக்குது.
நாளாகுமா சின்ன ஆவாரம் பூ தேன் வேண்டும் வண்டோடு கூட.
வெற்றி தூங்கிட்டு இருப்பான். சரி, இவ்வளவு சீக்கிரம் தூங்குற ஆளா நம்ம பையன்? இப்போ வரைக்கும் போனதை வச்சு நோண்டிட்டு இருப்பான். சரி, போய் அவனை பார்த்து நாளைக்கு கேட்டரிங் சர்வீஸை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்ல சொல்லணும். நாளைக்கு பந்த கால், அதனால எல்லா ஆளுங்களையும் சீக்கிரம் வர சொல்லணும். வெற்றி கிட்ட தான் எல்லாருக்கான நம்பர்ஸ் இருக்கு. அவனை முதல்ல கால் பண்ணி சொல்ல சொல்லணும். சரி, இதை நைட்டே முடிச்சாதான், இல்லைன்னா வேதாக்கு மட்டும் தெரிஞ்சது அவ அவ்வளோதான், டென்ஷன்ல நம்மளை போட்டு தள்ளாலும் தள்ளிடுவான். சரி சரி, இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா அவன் தூங்கிடுவான். முதல்ல அவன் ரூமுக்கு போவோம். சார் என்ன பண்றாருன்னு தெரியலையே, தூங்கிட்டாரா இல்லை முழிச்சிட்டு இருக்காரான்னு தெரியல. முதல்ல அவனை போய் பார்ப்போம். Vetri, my dear boy, Vetri, where is my son? My dear son, எங்கடா இருக்கான்? டேய், ரெஸ்ட் ரூம்ல இருக்கியா? வெற்றி கண்ணா, வெற்றி. ரெஸ்ட் ரூம்ல ஆள் இருக்க மாதிரி தெரியலையே, ஓப்பன்ல தான் இருக்கு. அப்ப அங்கேயும் இல்லைன்னா வெற்றி எங்க போனான்? ஓ, இனியன் ரூம்ல இருப்பான்னு நினைக்கிறேன். ஆமா, இனியன் ரூம்ல தான் இருப்பான். சரி, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், டக்குன்னு அங்கே போய் அவனை பார்த்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம படுப்போம். மா, சஹானா இருக்க ரூமையா சொல்ல மாட்டீங்க? நீங்க சொல்லலாம் என்ன? என் பொண்டாட்டி இருக்க ரூமு எங்கன்னு நான் தேடி கண்டுபிடிச்சிருவேம்மா. என் பொண்டாட்டியோட வாசனை எனக்கு நல்லா தெரியும். அவ எங்க இருந்தாலும் எனக்கு காட்டி கொடுத்துருமா. ம், இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணமாமா. என் கண்ணுல இருந்து அவளை மறைச்சு வைக்கிறாங்களாமா. மறைச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? அதான் ரெண்டு நாளுக்கு அப்புறம் அவ என் கூட தானே இருக்க போறா. டெய்னியா உன்னை இப்படி புலம்பு விட்டு வேடிக்கை பார்த்துட்டாங்களே. ம், என்ன பண்ண, கல்யாணம் ஆகுற வரைக்கும் இப்படி புலம்பி தள்ளணும் போல இருக்கு. அடி பொண்டாட்டி, எப்படி என் பக்கத்துல வருவேன்? இந்த அம்மாலாம் சேர்ந்து என்னை ரொம்ப சோதிக்கிறாங்கடி. தலைவாழை இலைய போட்டு விருந்து வச்சு அது தொடக்கூடாதுன்னா எப்படி? பக்கத்துலயே இருப்பியாமா, ஆனா உன்னை பார்க்க கூடாதாமா. இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்ல? ஆமாமா, ரொம்ப ஓவரா தான் இருக்கு.
அப்பா நீங்க நீங்க எப்ப வந்தீங்க? அது ஒண்ணு இல்ல மைசன், நீ உன் வருங்கால மனைவியை நினைச்சு ரொம்ப ஓவரா புலம்பிட்டு இருந்தல, அப்பவே நான் என்கிட்ட கொடுத்துட்டேன். அப்பா அது ஒண்ணும் இல்லப்பா, சும்மா சும்மா எனக்கு நானே பேசிக்கிட்டேன். ஏப்பா? ம் ஆமாமா, இப்ப உனக்கு நீயே பேசிக்கிட்டாதான் உண்டு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் நீ யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட என்ன வேணாலும் பேசலாம். பேச மட்டுமா உன் காட்டுலதான் மழை. அப்பா போங்கப்பா, எல்லாருமே கிண்டல் பண்றாங்கன்னா நீங்களுமா? டீனியா இப்பவே வைக்கப்படுறியே. அது சரி, லைஃப்ல ஒரு பொண்ணு வந்துட்டா ஒருத்தன் எப்படியெல்லாம் மாறிடுவான்ல, அதுக்கு எடுத்துக்காட்டு என் சன் இனியன் தான். பொண்ணுனாலே பிடிக்காத மாதிரி இருந்தான். ஆனா இப்ப என்னடானா எப்படா பொண்டாட்டிய பாப்பேன்னு ஏக்கமா இருக்கான். ம் ஆமாப்பா, யாரையும் பார்த்து எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா இவளை எப்போ பார்த்தனோ அப்பவே மனசுக்குள்ள அவ வந்துட்டப்போ. ம் புரியுது இனியா, கவலைப்படாத. இன்னும் டூ டேஸ் தானே, இன்னும் டூ டேஸ்லாம் உன் சஹாரா உன் கிட்ட இருப்பான். ஓகே? ம் ஆமாப்பா. ஆ சாரி இனியா, உன்னை இந்த டைம்ல டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. அம்மா நீ இருக்க எங்க? சாரை காணோம். யாருப்பா கேக்குறீங்க? அதான் இனியா, உன்னோட அருமை தம்பி மிஸ்டர் வெற்றி, வெற்றி கண்ணா எங்க இருக்காரு? அப்பா அவனை எங்க தேடுறீங்க? அவன் அவன் ரூம்ல இருப்பானே. அவன் ரூம்லயா? டேய் இனியா, வெற்றி ரூம்ல இல்லைங்க. இப்ப நான் ரூம்ல தானே பாத்துட்டு வரேன். என்னப்பா சொல்றீங்க? மணி பன்னெண்டு ஆகுது. இந்த டைமுக்கு மேல அவன் எங்க போக மாட்டானே, ரூம்ல தான் இருப்பான். நீங்க சரியா பாக்கலையா? ஒருவேளை அவன் ரெஸ்ட் ரூம்ல இருந்திருப்பான்னு நினைக்கிறேன்ப்பா. நீங்க பாத்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இனியா, நான் ரெஸ்ட் ரூம் முதற்கொண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரேனே. எல்லா ரூம்லையும் பார்த்துட்டேன், வெற்றி ஆளே காணும். என்னப்பா சொல்றீங்க? ஆளு காணுமா? எங்க போயிருப்பான்? சரி இருங்கப்பா, நான் ஃபோன் பண்றேன். இனியா, நான் ஃபோன் முன்னாடியே ட்ரை பண்ணிட்டேன். அவன் ஃபோன் ரொம்ப நேரமா not reachable இருக்கு. என்னப்பா சொல்றீங்க? நாட் ரீச்சபிளா? இவன் எங்க போனான்? இந்த டைம்ல எங்கேயும் போறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஒருவேளை அபி பின்னாடி எங்கேயா சுத்திட்டு இருக்கானோ? சரி, நம்ம அபிக்கு கால் பண்ணி பேச வேண்டியதுதான். அப்பா கொஞ்சம் இருங்கப்பா, நான் கால் பண்ணி பார்க்குறேன். இப்போ ஃபோன் போகுதானே? இனியா, நான் தான் ஃபோன் போகலன்னு சொன்னேனே. அவன் ஃபோனுக்கு போகல, ட்ரை பண்ணாத. இல்லப்பா, இது அவனுக்கு இல்ல, வேற ஒரு ஃப்ரெண்டுக்கு. வேற ஒரு ஃப்ரெண்டா? இனியா, என்ன ஏதாவது சம்திங்கா? என்ன சார் ஏதாவது விழுந்துட்டாரா என்ன? அப்பா எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலப்பா. இருங்க, நான் கால் பண்ணி பார்க்குறேன். ஒருவேளை அவன் அவங்க கூட இருக்கானா என்னன்னு தெரியல, கேட்டு பார்க்குறேன்ப்பா. டேய் யாருடா அது? யார் கால் பண்ற? யார் கூட வெற்றி இருப்பான்னு நீ நினைக்கிற?
இனியன் மாமா. ஐயோ, அங்கிள் இங்கே தான் இருக்காரோ?
அஞ்சு சொல்லுமா. என்னம்மா? சொல்லு அஞ்சலி, என்ன இந்த டைமுக்கு ரூமுக்கு வந்திருக்கா? என்னம்மா?
அது ஒன்றும் இல்லை மாமா. மாமா அது நான் வெற்றி மாமாவை தேடி வந்தேன்.
அது சரி, ஆளாளுக்கு அவனை தான் தேடிட்டு இருக்கோம். நாங்களும் வெற்றி தான் தேடிட்டு இருக்கோம். அவனை ரூம்ல பார்த்தேன், ரூம்ல இல்ல. சார் எங்க போயிருக்காருன்னு தெரியலையே, அதான் தேடிட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்துல வந்துருவான், வந்ததை சொல்றேம்மா. நீ போய் தூங்கி ரெஸ்ட் எடு. மார்னிங் கூட பார்த்து பேசலாம்ல.
ம் ஆமாம் மாமா. இல்ல வெற்றி மாமா வெளியில போனாரு, அதான் வந்துட்டாரா இல்லையான்னு பார்க்கலான்னு வந்தேன்.
என்னது, வெற்றி வெளியில போனானா? எப்ப போனாமா? எங்க போனான்னு தெரியுமா?
ம் ஆமா மாமா, வெற்றி மாமா வெளியில தான் போனாரு. ஆனா எங்க போனாருலாம் எனக்கு தெரியாது. ஆனா உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போனாரு. அதான் மாமா வந்துட்டாருன்னு கேட்க தான் வந்தேன் மாமா.
என்ன அஞ்சு சொல்றேன்? வெற்றி வெளியில போனானா? அது இந்த டைம்லயா? யாராவது ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டாங்களா?
இல்லை மாமா, யாரும் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிடலாம். நானும் வெற்றி மாமா மொட்டை மாடியில தான் நின்று பேசிட்டு இருந்தோம். அப்போ போல மாமா யாரையும் கீழே பார்த்தாங்க. கீழே பார்த்தவர் வேகமாக கிளம்பி போனாரு. நான் யாரா இருக்கோன்னு எட்டி பார்த்தா அங்க இருந்தது சஹனா அக்காவோட தங்கச்சி, அதான் அந்த அபிநயா, அவங்க தான் இருந்தாங்க.
அபி கூடவா? நான் நினைச்சது சரியா தான் இருக்கு. இப்ப அப்பா கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஏன் அஞ்சலி என்ன சொல்றான்? அபினா அதான் அந்த சுட்டித்தனமா சுத்திட்டு இருக்காளே அந்த சுட்டி பொண்ணு அவளா? இன்னைக்கு கூட வேதா கொஞ்சம் ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டாளே. பாவம்டா, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த பொண்ணை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டான். அந்த பொண்ணு பேர்லாம் தப்பே இல்லை, ஆனா அவளை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டான். ஆமா, அவளை பார்க்க போயிருக்கான். அது வந்து போ. அஞ்சு, நீ ரூமுக்கு போமா, நான் கொஞ்ச நேரத்துல வெற்றி கால் பண்ணி கேட்கிறேன். அவன் இங்கதான் இருப்பான், நான் பாத்துக்கிறேன், நீ போமா.
ம் சரிங்க மாமா, நான் போறேன்.
அஞ்சு, ஒரு ஹெல்ப்மா. வெற்றி வெளியில தான் போயிருக்கான்னு யாருக்கிட்டே சொல்லாத. வேதாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா டென்ஷன் ஆவா, சரியா?
இல்லை மாமா, சொல்ல மாட்டேன். யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன் மாமா.
Thanks தான். போமா, போய் படுத்து நல்லா ரெஸ்ட் எடுமா, போ.
ம் சரிங்க மாமா.
டேய் இனியா, என்னடா நடக்குது? என்கிட்ட ஏதாவது மறைக்கிறீங்களா என்ன? ஐயோப்பா, நீங்க வேற. எனக்கு இன்னும் இந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆகலப்பா. எனக்கு அப்பப்போ டவுட் வந்துட்டு தான் இருந்தது. அவன்கிட்ட நான் நேரடியாக கேட்டுட்டேன். அது மட்டும் இல்லப்பா, சில சமயம் அவனுக்கு அலாட்டும் பண்ணிட்டான். வேதாமாக்கு தெரிஞ்சா வேற மாதிரி பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டான். ஆனா அவன் அதையும் மீறி இந்த அன்டைம்ல அபியை பார்க்க போயிருக்கானா எனக்கு இப்ப டவுட்டே இல்லப்பா. நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். நீங்க டேய் வேதா வேதான் வேதாவே பார்த்தா அவன் லைஃப் எப்படா பார்ப்பான்? இங்க பாருடா, இதெல்லாம் எல்லாருக்கும் அந்தந்த வயசுல வர்றது தானே. உனக்கு அரேஞ்ச் மேரேஜ், என் பையனுக்கு லவ் மேரேஜ் தான் இருந்ததுன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாதுடா. பரவாயில்ல, என் பையனுக்குள்ளேயும் சில ஃபீலிங்ஸ் இருக்கு. ம் அப்பா என்னப்பா இவ்வளவு கூலா சொல்றீங்க? எனக்கு வேதமாவை நினைச்சாலே இப்பவும் பக்கு பக்குன்னு இருக்கு. நீங்க என்னடா இவ்வளவு கூலா இருக்கீங்க? டேய், வேதாங்கிற பேரை நினைச்சாலே பக்கு பக்குன்னு தான் இருக்கும். நீ எதுக்கு நினைக்கிற? அதான் என் பையன் கரெக்டா அந்த பேரை நினைக்காம இப்ப என்ன நினைக்கிறமோ அதை நினைக்கிறான்னு நினைக்கிறேன். சரி சரி, முதல்ல அவன்கிட்ட விஷயத்தை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு சொல்லு. என் பையனோட லவ்வுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப்பும் நான் பண்றேன். அப்பா என்னப்பா இவ்வளவு கூலா சொல்லிட்டீங்க? நான் சத்தியமா இதை உங்ககிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லப்பா. டேய், அவன் என் பையன் தான். நான் எப்படி வேதாவை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கணும் அந்த மாதிரி தானடா என் பையனுக்கும் லவ் மேரேஜா இருக்கும். இப்பதான் என் பையனுக்கு இந்த ஃபீலிங்ஸ் வந்திருக்கு. அதுலயும் அபி ம் ரொம்ப சுட்டித்தனமான பொண்ணும் கூட, அறிவாளியான பொண்ணும் கூட. அது மட்டும் இல்ல, உங்க வேதாமாவை நேருக்கு நேரா ஃபேஸ் பண்றவன். இந்த வயசுல அவளுக்கு துளி கூட பயம் இல்லடா. அப்படி இருக்கும்போது வேதாவுக்கு ஏத்த மருமகன் பார்த்தா அது அந்த அபிக்குட்டியா தான் இருக்கணும்.
அப்பா, இன்னும் அவன்கிட்ட நம்ம கிட்ட கன்ஃபார்மே பண்ணல. அதுக்குள்ள நீங்க அபியா உங்க மருமலாவே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களோ? இனியா, அப்புறம் என்னடா, உனக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு அந்த அபி பொண்ணை ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு சுட்டித்தனம், வாழ்த்தனம், வாயாடி வேற. உங்க வேதாமாவையே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டா ஃபேஸ் பண்றவ. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை பிடிக்காம இருக்குமா? மாமனாரான எனக்கே பிடிச்சிருக்குனா என் பையனுக்கு பிடிக்காம இருக்குமா என்ன? அப்பா, நீங்க தான்ப்பா பெஸ்ட் ஃபாதர். வெற்றி உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சவன்ப்பா. டேய் அவன் கொடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கல, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். முதல்ல விஷயம் என்னன்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு சொல்லு, சரியா? நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பா கண்டிப்பா அவனுக்கு பண்ணணும்டா. என் பையன் லவ் பண்றான்டா, அதை நினைக்கும் போது எனக்கே சந்தோஷமா இருக்கு. அதனால நீ என்ன பண்ணு, சீக்கிரம் விஷயம் என்னன்னு கேட்டு எனக்கு டக்குன்னு மேட்டர் சொல்லு, சரியா? ம் ரைட்டு, மேட்டர் கேட்ட வேண்டியதுதான். சரிடா, நான் உன்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இந்த கேப்ல வேதா வெற்றி ரூமுக்கு போனா வெற்றி கண்டிப்பா மாட்டிப்போம். நான் போய் அவளை போக விடாம தடுக்கிறேன், சரியா? என் பையனை நான் காப்பாத்தணும்ல. சரி சரி, நான் போய் என் பொண்டாட்டியை சமாளிக்கிறேன். நீயும் தம்பிக்கிட்ட விஷயம் என்னன்னு கேட்டு வை. மார்னிங் கேட்பேன்டா, கன்ஃபார்மா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதடா. ஏன்னா நான் இப்பவே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், என் மருமக அந்த சுட்டி பொண்ணு தான். டி வெற்றி, உண்மையிலே நீ ரொம்ப கொடுத்து வச்ச வேண்டாம். அப்பா ரூட்டு கிளியரு. ஆனா வேதாம்மாவை நினைச்சாதான் எனக்கு இப்பவும் கதி கலங்குது. ஆனா வெற்றி, உண்மையாவே நீ அபியை லவ் பண்றியா? சில சிம்டம்ஸ் எல்லாம் அதான் சொல்லுது. எப்பவுமே அபியை பார்க்குற பார்வையும் ஒரு மாதிரி இருக்கு. எப்பவும் அபி பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன். ஒரு வேலை இருக்குமோ இருக்குமோ என்ன இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அபியை பார்த்தாலே இவன் முகத்துலதான் பெட்ரோமாக்ஸ் லைட்டு பளிச்சு பளிச்சுன்னு எரியுது. டேய் மவனே, மார்னிங் இருக்கடா உனக்கு. ஆனா இந்த நைட் டைம்ல அபியை பார்க்க போயிருக்கானா? அபியோட அம்மா அவங்க சித்தி எல்லாரும் இங்க தானே இருக்காங்க. அபி எங்க இருப்பான்? மவனே இருடா, நைட் டைம்ல தனியா மீட் பண்றேன். டேய், இன்னும் ரெண்டு நாள் எங்களுக்கு கல்யாணம்டா. என்னால என் பொண்டாட்டி பார்த்து பேச முடியல. ஆனா அதுக்குள்ள நீ முந்திப்ப போல இருக்கு.